ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு சிம்பிள் ரெசிபி தான். நெய் சோறு எப்படி பண்ணுறேன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம இப்போ ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்குறோம். இப்போ அதில் வந்து நட்ஸு சேர்த்து நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்துடலாம். நட்ஸ் வந்து உங்கள் விருப்பம் தான், உங்களுக்கு தேவைக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. நான் இப்போ கிஸ்மிஸ் பழம் எதுவுமே சேர்க்கல, கேஷ்யூ நட்ஸ் மட்டும் தான் சேர்த்துருக்கேன். சேர்த்து ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துடலாம். இந்த டைமில் கிஸ்மிஸ் பழம் சேர்க்குறேன்னா சேர்த்துக்கோங்க. நான் இப்போ வந்து கேஷ்யூ நட்ஸ் வந்து வறுபட்டாச்சு. இந்த டைமில் எடுத்து வச்சிடலாம் தனியாக. இப்போ இதிலே நெய்யில் வந்து நம்ம ஒரு பல்லாரி வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை வதக்கி எடுத்துடலாம். நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பிரியாணி அரிசி வந்து ரெண்டு கப் அரிசி எடுத்துருக்கிறேன். அதுக்கு வந்து ஒரு பல்லாரி ஃபுல் பல்லாரி வெட்டி வச்சுருக்கிறேன். இதை வந்து நல்ல ஒரு ப்ரௌன் கலர் வர்ற அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவு நமக்கு ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் ஆனியன் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்துடலாம். நம்ம இப்போ இதே பாத்திரத்தில் கொஞ்சம் கூட நெய் சேர்த்துக்கலாம். நான் இப்போ ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். இப்போ இதில் வந்து ஸ்பைசஸ் எல்லாம் போடலாம். கொஞ்சமாக சோம்பு, ஒரு துண்டு பட்டை, ஒரு நாலு கிராம்பு, ஒரு மூணு ஏலக்காய், ஒரு ஸ்டார் பூ எல்லாம் சேர்த்துருக்கோம். இதை சேர்த்து நம்ம வறுத்து எடுத்துடலாம். இனி இப்போ இது கூடவே என்ன ஒரு வெங்காயம் நம்ம சேர்க்கிறோம். பல்லாரி நீளவாக்கில் கட் பண்ணி வச்சோம், அதை சேர்த்துடலாம். இது வந்து அந்த அளவு ப்ரௌன் கலர் ஆக வேண்டாம், கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே மூணு பச்சை மிளகாய், நான் கொஞ்சம் பெரிய சைஸ் பச்சை மிளகாய்னால மூணு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப ஒரு மூணு நாலு வரைக்கும் சேர்த்துக்கலாம். இப்போ லேசாக வதக்கிட்டு பார்க்கலாம். இப்போ வதக்கும் போது ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து வதக்கி கொஞ்சம் கண்ணாடி பதம் வந்தோன்னா பார்க்கலாம் நமக்கு. இப்போ இந்த அளவு கண்ணாடி பதம் வந்தப்போ நம்ம வந்து கொஞ்சமாக ஒரு சின்ன துண்டு இஞ்சியை வந்து சதைச்சி இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதே லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். அது வரைக்கும் கொஞ்சம் பச்சை வாசனை போட்டும். நம்ம இப்போ அரிசி வந்து ரெண்டு கப் அரிசி எடுத்து ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சு எடுத்துருக்குறோம். இப்போ இதை வந்து பாத்திரத்தில் சேர்த்துடலாம். நம்ம இப்போ சேர்த்துட்டு லைட்டாக வந்து அரிசி பொடியாம லேசாக ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அரிசி பொடியாம லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இதை போல் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணலாம். இப்போ ஒரு நிமிஷம் வந்து நல்லா குக் ஆகிட்டு இந்த டைமில் வந்து நம்ம ஒரு கப் அரிசிக்கு ஒன்றரை கப்பு தண்ணி இதில் சேர்த்துடலாம். நம்ம இப்போ குக்கரில் தான் வேக வைக்க போகிறோம். நீங்கள் வந்து தம் போட்டு வேக வைக்கிறதுனா கூட இந்த அளவு தண்ணி போதும். ஏன்னா நம்ம வந்து இருபது நிமிஷம் ஊற வச்சுருக்கோம் அரிசியை. லைட்டாக அது மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இனி இப்போ தேவையான உப்பு சேர்த்துடலாம். இப்போ தேவையான உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். இதை வந்து உப்பு செக் பண்ணும்போது வந்து லைட்டாக வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்து உப்பு கூடுதலாக இருக்க அளவுக்கு வந்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம சாதம் வெந்து வரும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ கொதி வரட்டும், ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்க, தண்ணி வந்து நல்லா ஒரு நிமிஷம் கொதி வந்தப்புறம் தண்ணியும் இந்த அரிசியும் வந்து ஒரே அளவில் வந்த அளவுக்கு இந்த அளவு வர்றது வரைக்கும் நம்ம வந்து ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணலாம். வெயிட் பண்ணிட்டு இந்த டைம்ல உப்பும் செக் பண்ணிக்கோங்க. குக்கரை வந்து நம்ம மூடி வச்சிடலாம். மூடி வச்சு ஒரு விசில் வர்றது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். நமக்கு இப்போ ஒரு விசில் வந்து கேஸ் ரிலீஸ் ஆகிறது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ நமக்கு வந்து குக்கர் வந்து கேஸ் ரிலீஸ் ஆகிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்க, சூப்பரா வெந்து ரெடி ஆயிருக்கு. நல்லா வந்து உதிரி உதிரியா ரெடி ஆயிருக்கு. நீங்க வந்து தண்ணி வந்து இதே அளவு வச்சா கரெக்டா இருக்கும். நம்ம லாஸ்டா வந்து இதுக்கு மேல ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இப்ப பிள்ளைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு கூட இதை ரெடி பண்ணி கொடுக்கலாம். ரொம்ப டக்குன்னு முடிச்சிடலாம். நம்ம பிள்ளைங்க விரும்பி வேற சாப்பிடுவாங்க. இப்ப இதுல வந்து நம்ம ஃபர்ஸ்ட் வறுத்தெடுத்த ஆனியன் இதுல சேர்த்துக்கோங்க. இப்ப இது கூடவே நம்ம வறுத்து வச்ச நட்ஸையும் சேர்த்துடலாம். நட்ஸ் வந்து நீங்க கிஸ்மிஸ் பழம் விருப்பப்பட்டா சேர்த்துக்கோங்க. எங்க வீட்டுல போட்டோம் அப்படின்னு சொன்னா பிள்ளைங்க எல்லாம் அப்படியே தூக்கி தனியா வச்சிருவாங்க. அதனால நான் சேர்க்கல. இப்ப நல்லா இருக்க மிக்ஸ் பண்ணி சர்வ் பண்ணிடலாம். சூப்பரா ரெடி ஆயிட்டு நீங்க கண்டிப்பா இப்ப லாஸ்டா வந்து கொஞ்சமா மல்லி இலையும் கூட போட்டுக்கோங்க. இப்ப நான் கம்மியா தான் போட்டிருக்கேன், நிறைய தேவைப்படுறவங்க நிறைய போட்டுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மெத்தட்ல ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
Yeah.